அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு விஷயம் சவாலானதாக இருக்குங்க. ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அந்த தொழிலில் நஷ்டம் இல்லாமல் கொண்டு போகிறது மிக பெரும் ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்போது அந்த தொழிலில் நம்ம என்ன மாதிரியான செயல்கள்லாம் செய்யணும், முதலீடு செய்யலாமா, எந்த நேரத்தில் தொடங்கணும், எந்த ஒரு துறையில் இருக்கிறது நமக்கு நமக்கு சார்ந்ததாகவும் நமக்கு செட் ஆகக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் அது அனைத்திற்கும் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வும் பலனும் சொல்லுவாங்க. இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த சிறந்த பலன்கள் உங்களால் காணப்படும். இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் வாய்ப்புள்ளது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை உங்களிடத்தில் காணப்படக்கூடிய அசாதாரணமான திறமை காரணமாக பணியிடத்தில் சிறப்பான வளர்ச்சி காணப்படுகிறது. இதன் மூலமாக உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒட்டுதலை வளர்த்து கொண்டு ஒட்டி உறவாடுவதன் மூலமாக நல்லுறவை பராமரிக்கலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். முடிவுகள் எடுப்பதில் திடமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பதவி உயர்வு வகையில் பாராட்டு கிடைக்கும். திறமை மேல் அதிகாரிகள் கவனத்தை ஈர்க்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு இருவரும் மகிழ்வீர்கள். இன்று வெளியிடங்களுக்கு சென்று உங்களுடைய தரமான நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கூடுதல் பண வரவு கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உடல் ஊனமுற்றோர் அல்லது நோயாளிகளுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை பற்றி உங்களது துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இதனால் உறவில் முரண்பாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகளவில் காணப்படாது. மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் எரிச்சல் காணப்படலாம். எண்ணெய் மற்றும் கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இன்று கடினமாக உழைக்க வேண்டும். உங்களுடைய தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு அமைதியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற சிறப்பாக திட்டமிட வேண்டும். நீங்கள் சிறந்த பலன் பெற இன்று கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சிகரமாக நடந்து கொள்வீர்கள். இந்த போக்கு உறவின் புரிந்துணர்வை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பணம் கிடைக்கும். என்றாலும் சேமிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக பதட்டமும் மூட்டுகளில் வலியும் ஏற்படலாம். இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலமாக நீங்கள் சாதிப்பீர்கள். நம்பிக்கையான மன நிறைவும் இன்று உறுதியும் உங்களிடம் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை சிறந்த பணிக்கு நற்பெயர் பெறுவீர்கள். உங்களுடைய திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். தனித்த திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். இது உங்களுக்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக நீங்கள் இன்று திடமான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க இசை மற்றும் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை மேற்கொள்வதில் சில போராட்டங்களை எதிர்கொள்வீர்கள். அதிக பணிகள் காணப்படலாம். தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் திருப்திகரமான உறவு நிலை காணப்படாது. வேறுபாட்டை இருவரும் இன்று மனம் திறந்து பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை இன்று காணப்படலாம். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்கள் நிறைந்து காணப்படும். உங்களுடைய வளர்ச்சியில் தடைகளை சந்திப்பீர்கள். இன்று இலக்குகளை நோக்கி செயல்பட வேண்டும். பெரிய அளவில் சிந்தனையை ஏற்படுத்தி கொண்டு விரும்பிய பலன்களை அடையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறிது மந்தநிலை காணப்படலாம். உங்களது பணிகளை திறமையாக ஆற்றுவதில் தைரியம் இழந்து காணப்படுவீர்கள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பேச்சில் கட்டுப்பாட்டை இழக்க வாய்ப்புள்ளது. எனவே துணையுடனான அணுகுமுறையில் பொறுமை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு ஏற்படலாம். என்றாலும் உங்களுடைய சேமிப்பு நிலை உயர்வது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். இன்று வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். பதட்டப்படாமல் கட்டுப்பாட்டுடன் உங்களுடைய செயல்களை செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய கடினமான பணிகளை கூட எளிதாக முடிப்பீர்கள். விரும்பி பணியாற்ற முயல்வதன் மூலமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். வெளியிடங்களுக்கு அழைத்து சென்று சமாதானப்படுத்துங்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வங்கியில் போதுமான பண இருப்பு பராமரிக்க இயலாது. தவிர்க்க முடியாத செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக வேலை காரணமாக தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உயர்ந்த நிலையை அடைவீர்கள். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த நம்பிக்கையான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் உறுதியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியாக பழக வேண்டும். இதன் மூலமாக இருவரின் உறவு பிணைப்பும் வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாகவும் பாதுகாப்பானதாகவும் காணப்படும். பாதுகாப்பிற்கு தேவையான பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் மிகுந்த ஆற்றல் காணப்படலாம். இதன் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் முழு மும்முரமாக செயல்படு செயல்படும் நாளாக அமைகிறது. இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயர் எடுக்க வாய்ப்புள்ளது. கடினமான பணிகளையும் இன்று எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே நல்லுறவும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணம் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நிறைந்த ஆற்றலும் சிறந்த ஆரோக்கியமும் காணப்படும். திடமாக காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்களை உங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. வளர்ச்சிக்கான கடினமாக உழைக்க வேண்டும். இன்று வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். பதட்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணியில் வளர்ச்சிக்கான கூடுதல் முயற்சி தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சிறிய விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள முனைவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் மகிழ்ச்சி குறையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வரவுக்கும் செலவுக்குமான சமநிலையை பராமரிப்பது கடினம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவே அமையும். இன்று கடினமான சூழ்நிலை கூட அமைதியாக நீங்கள் கையாளுவீர்கள். இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிவிடத்தில் சின்ன சின்ன மோதல் ஏற்படலாம். சமூ சுமூகமாக இன்று பணிகளை பணியாற்ற பதட்டத்தை காட்டு கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்ப்பது நல்லது. இதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தில் இன்று ஸ்திரத்தன்மை பாதுகாக்க சிக்கனப்படுத்தி பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக இருக்க ஆரோக்கிய உணவை உண்ண வேண்டியது அவசியம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.